ஸ்கெட்ச் போட்ட எடப்பாடி, இப்படி ஒரு பிளானா? அண்ணாமலையை ராஜினாமா செய்ய வைக்க சொன்னது யாரு பாருங்க. அண்ணாமலையை தூக்கப் போகிறார்கள். இதற்கு பின் எடப்பாடி தான் ஸ்கெட்ச் போட்டு கொடுத்துள்ளார். அண்ணாமலையை ராஜினாமா செய்ய வைக்க அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தான் ஸ்கெட்ச் போட்டார். அவரின் திட்டப்படியே சில விஷயங்கள் நடந்துள்ளன என்று மூத்த பத்திரிகையாளர் நக்கீரன் பிரகாஷ் தெரிவித்துள்ளார். தமிழ்நாடு அரசியல் பரபரப்பாக காணப்பட்டு வருகிறது. வரும் சில நாட்களில் அரசியலில் பரபரப்பான சம்பவங்கள் நடந்து வருகின்றன. தமிழ்நாடு பாஜக தலைவர் அண்ணாமலை மாற்றப்பட உள்ளதாக கடந்த சில நாட்களாக உறுதிப்படுத்தப்படாத செய்திகள் வரத் தொடங்கியுள்ளன. பல்வேறு அரசியல் நிபுணர்கள் இது தொடர்பாக இணையத்தில் தகவல்களை வெளியிடத் தொடங்கியுள்ளனர். தலைவர் மாற்றம் உறுதியாகிவிட்டது என்றே நம்மிடம் பேசிய பாஜக நிர்வாகிகள் தெரிவித்துள்ளனர். டெல்லியில் இது தொடர்பாக ஆலோசனை நடந்துள்ளது. ஆனால் நியமிக்கப்பட போவது தற்காலிக தலைவரா அல்லது நிரந்தர தலைவரா என்பது தெரியாது என்றெல்லாம் செய்திகள் வரத் தொடங்கியுள்ளன. ஒரு மூத்த பெண் நிர்வாகியின் பெயர் தலைவர் பதவிக்கு அடிபட்டுக் கொண்டிருக்கிறது. அவர் மீது டெல்லி பாஜகவிற்கு நல்ல அபிப்பிராயம் உள்ளது. ஆனாலும் அண்ணாமலைக்கு ஆதரவான நிலைப்பாட்டில் டெல்லி உள்ளது. அண்ணாமலை மாற்றப்பட வாய்ப்புகள் அதிகம் உள்ளன என்று டெல்லி வட்டார தகவல்கள் தெரிவிக்கின்றன. இப்படிப்பட்ட நிலையில்தான் பாஜகவில் என்ன நடக்கிறது, அண்ணாமலை மாற்றப்படுவாரா என்று மூத்த பத்திரிகையாளர் நக்கீரன் பிரகாஷ் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக யூடியூப் சேனலுக்கு பேட்டியளித்துள்ள அவர், பாஜகவின் நிலைமை சரியில்லை. சமீபத்தில் கைதான பிருத்திவி உட்பட பலர் அண்ணாமலைக்கு நெருக்கம். இவர்கள் காரணமாக அண்ணாமலை மீது டெல்லி அப்செட்டில் உள்ளது. அதிமுக கூட்டணியை அண்ணாமலை உடைத்ததை பாஜக விரும்பவில்லை. பாஜக மேலிடம் இதை ரசிக்கவில்லை. கூட்டணிக்கு எதிராக அண்ணாமலை பேசி பேசி கூட்டணியை உடைத்ததையும் பாஜக விரும்பவில்லை. பாஜக தான் பெரிய கட்சி, தனியாக ஆட்சி அமைக்கும் என்று சொல்லலாம். அதற்காக அதிமுகவை எதிர்க்கலாமா? சசிகலா பிளான் படி அண்ணாமலை இப்படி செய்துள்ளார். அதிமுக கூட்டணியை உடையுங்கள் என்று சசிகலா கூறினார். எடப்பாடியை பலவீனப்படுத்த வேண்டும் என்று சசிகலா கூறினார். இதை அண்ணாமலை ஏற்றுக்கொண்டார். சசிகலா கேட்டுக்கொண்டதற்காக அண்ணாமலை அதிமுக கூட்டணியை உடைத்து விட்டார். பாஜக சசிகலா இடையே ஒரு ஒப்பந்தம் உள்ளது. அண்ணாமலை டெல்லியை ஏமாற்றிவிட்டார். பொய்யான உளவுத்துறை ரிப்போர்ட்டை கொடுக்க வைத்துள்ளார். தமிழ்நாட்டில் பாஜக வளர்ச்சியடைந்ததாக பொய்யான உளவுத்துறை ரிப்போர்ட்டை கொடுக்க வைத்துள்ளார். இது டெல்லி கண்டுபிடித்துவிட்டது. இதுதான் பாஜகவின் மேலிடம் கோபமடைய காரணமாக உள்ளது. கூப்பிட்ட போதெல்லாம் மோடி, அமித்ஷா தமிழ்நாடு வந்த காரணம் இந்த நம்பிக்கைக்காக தான். ஆனால் அதை அண்ணாமலை ஏமாற்றிவிட்டார். நயினாருக்கு டெல்லியில் ஆதரவு உள்ளது. எடப்பாடி தான் ஸ்கெட்ச் போட்டு அண்ணாமலைக்கு எதிராக பிரஷர் போட்டுள்ளார். தேர்தல் வியூகத்தில் எடப்பாடி சிறப்பாக செயல்பட்டுள்ளார். அண்ணாமலையை விட எடப்பாடி சிறப்பாக செயல்பட்டுள்ளார் என்று மூத்த பத்திரிகையாளர் தெரிவித்துள்ளார். Welcome to jail வாழ்க்கை பங்காளி. விஜயபாஸ்கருக்கு செந்தில் பாலாஜி அனுப்பிய பொக்கே. சிறைப்பறவை செந்தில் பாலாஜிக்கு ஒரு வருடமாகியும் தனக்கு ஜாமீன் கிடைக்கவில்லையே என்பது கூட வருத்தமாக தெரியவில்லை. ஆனால் தனது அரசியல் பங்காளியான கரூர் விஜயபாஸ்கர் ஜாலியாக வெளியே இருக்கிறாரே என்பதுதான் கடும் கடுப்பாக இருந்தது. இந்த நிலையில் இப்போது நில மோசடி வழக்கில் விஜயபாஸ்கரும் சிறைக்குள் வந்துவிட சம கூலாகி இருக்கிறாராம் செந்தில் பாலாஜி. மேட்டரை விரிவாக பார்க்கலாமா? கரூர் குப்புச்சிப்பாளையம் காட்டூர் பகுதியைச் சேர்ந்தவர் தொழிலதிபர் பிரகாஷ். இவர் தோரணக்கல்லுப்பட்டியில் உள்ள தனக்கு சொந்தமான 100 கோடி ரூபாய் மதிப்பிலான 22 ஏக்கர் நிலத்தை MR Vijayabaskar தனது மனைவி மற்றும் மகளை மிரட்டி போலி ஆவணங்களை கொடுத்து தனது ஆதரவாளர்களின் பெயர்களில் பத்திரப்பதிவு செய்துவிட்டதாக கரூர் நகர காவல் நிலையத்தில் கடந்த ஜூன் 14ஆம் தேதி புகார் கொடுத்திருந்தார். அதேபோல் மேலக்கரூர் சார்பதிவாளர் முகமது அப்துல் காதரும் கரூர் நகர காவல் நிலையத்தில் பிரகாஷ் வழங்கிய புகாரைப் போலவே போலியாக ஆவணங்கள் கொடுத்து பத்திரப்பதிவு செய்தவர்கள் மீதும் அதனை ஒட்டி தனக்கு கொலை மிரட்டல்.